சார், இவங்க தான் பன்னீர் வைஃப்.
வாமா சார், பன்னீர் சம்சாரம் சார்.
உன் புருஷன் ஒரு பெரிய கேஸில் மாட்டியிருக்கான். Cricket betting, international crime. அவன் பின்னாடி பெரிய பெரிய தலைங்கள்லாம் இருக்கு. அவங்க எல்லாம் யார் என்ன ஏதுன்னு சொல்ல சொல்லு. இல்லைன்னா எந்த ஊர் ஜெயிலில் இருப்பான்னு யாருக்குமே தெரியாது. மறுபடியும் உன்னால் பார்க்கவே முடியாது. அவனை அப்ரூவராக மாற சொல்லு. என்ன மரிதாஸ் கூட்டு போங்க.
சார் ஆமாம் சார், பன்னீருடைய பொண்டாட்டியை செல்ல விட்டு வந்துட்டேன். நமக்கு எதுக்கு சார் இந்த வேலை?
மரிதாஸ், அந்த செல்லை நான் இப்போ தான் கேமரா ஃபிட் பண்ணிட்டு வந்திருக்கேன். பன்னீர் பொண்டாட்டிக்கிட்ட உண்மையை சொல்ல போகிறான். அதை அப்படியே நான் இந்த சிஸ்டத்தில் ரெக்கார்ட் பண்ணி கமிஷனர் கிட்ட போட்டு கட்டி மெடல் வாங்க போகிறேன்.
இன்ஸ்பெக்டரே சொல்லிட்டாரு, உனக்கு பின்னாடி யார் இருக்கான்றத சொல்லிட்டினா உன்னை விட்டுருவாங்களாம். சொல்லிடியா?
எனக்கு பின்னாடி கடங்காரனும் தரித்திரமும் தாண்டி இருக்கு. ஏண்டி அவன் தான் அறிவில்லாம அனுப்பிச்சிருக்கான், நீ வந்து கேட்குற. எவனா கொலை பண்ணிட்டு அவனே போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுப்பானா?
அதானே, அப்படியே அந்த பூமிநாதன் உன்னை பிடிச்சாரு.
அந்த பூமிநாதன் இருக்கானே, ஒரு ஏடிஎம் வாசல்ல வாட்ச்மேன் உட்கார கூட வக்கு இல்லாதவன். இவனுக்கெல்லாம் இன்ஸ்பெக்டர் வேலை கொடுத்து போறதுக்கு ஒரு பைக்கு, பக்கத்துல வாட்டர் can சைஸ்ல ஒரு அல்லக்கை. இவனுக்கெல்லாம் இவன் தான் வேலை கொடுத்தானோ. நீ சட்னியை தொட்டு விட்டு.
வேற யார் தான் அந்த கொலையை பண்ணிருப்பா?
அந்த பைலட் தேட்டர் ஓனரை பிடிச்சா கூட ஏதாவது தெரியும். அதை விட்டுட்டு என்ன போட்டு உயிர் எடுத்துட்டு இருக்கான்.
யோ, மெதுவா பேசியா, கேட்டு போகுது.
அந்த கேமரா வழியா பார்த்து தானே இருக்கான்.
எப்படி கண்டுபிடிக்கிறான்?
பெரிய காக்கா சூர்யா ஆளும்
இவனை போலீஸ்ல சேர்த்துருக்கணும்.
Mariyadas.
சரி பாஸ்.
Sir, operation failure.
Any development?
Sir, பொண்டாட்டி செட் பண்ண அனுப்பிச்சிருக்கேன் சார்.
எது பொண்டாட்டியே செட் பண்ணிருக்கியா? யாருக்கு?
சார், பன்னீர் பொண்டாட்டி பன்னீருக்கே செட் பண்ண அனுப்பிச்சிருக்கேன் சார். இன்னும் கொஞ்ச நேரத்தில் உண்மை வந்துடும் சார்.
இடியட், பொண்டாட்டி கிட்ட எவனாவது உண்மையை சொல்லுவானாயா? நான் ஒரு டாக்டர் அமைச்சிருக்கேன். நார்கோ அனாலிசிஸ் டெஸ்ட் எடுத்து அவங்ககிட்ட இருந்து உண்மையை வரவழைக்கிற வழியை பார்.
Okay sir.
இந்த டெஸ்டுடைய பேரு நார்கோ அனாலிசிஸ். இதுல இருக்கிற சோடியம் தைப்பென்டால ஒருத்தர் உடம்புல இன்ஜெக்ட் பண்ணா 5 நிமிஷத்துல எல்லா உண்மையும் வெளியில வந்துடும், வாய் வழியா.
டாக்டர், எனக்கு ஒரு டவுட்.
சொல்லுங்க.
நீங்க என்ன படிச்சிருக்கீங்க?
MBBS, FRCS, specialist in neuro, London return, துட்டு சம்பாதிக்கிறது இன் இந்தியா.
ஊசி குத்துனா உண்மை வரும்னு கண்டுபிடிச்சிங்களே, ஆனா யாருக்கு குத்துனா வரும்னு கண்டுபிடிச்சிங்களா? எனக்கு குத்துறதே வேஸ்ட். குத்துங்க,
காட்டுங்க.
భానుమతి, సత్యంగా నోకు ఏ ద్రోహం చేయలా. నాకు వేళக்காరికి ఏ కనెక్షన్ లేదు. నా మంచివాడే.
ఇచ్చేస్తాను, నేను ఇచ్చేస్తాను. 10 కోట్లు.
இந்த பிரச்சனை மட்டும் முடியட்டும். சத்தியமாக நான் வண்டி தள்ள விட மாட்டேன். ஒவ்வொருத்தருக்கும் ஒரு வயசில் ஒரு ஆசை வரும். அது கிடச்சோன்னே அது மேலே உள்ள ஆசை போயிடும். ஆனால் எனக்கு மட்டும் அவன் மேலே உள்ள ஆசை எப்பவுமே போகாது, எப்பவுமே போகாது, எப்பவுமே போகாது, எப்பவுமே போகாது, எப்பவுமே போகாது, எப்பவுமே போகாது.
ஆல்பர்ட், அங்கே சென்னையில் என்ன நடக்குது?
ஹாய் யோஷிமோ, நாளைக்கு நடக்க போகிற மேட்ச்லையும் ஒரு பவுலரை செட் பண்ணியாச்சு. மீடியேட்டர் மூலமா எந்த ஓவர் எவ்வளோ ரன்கிற டீட்டெயில் எனக்கு வந்துடும்.
போலீஸ் ரொம்ப உஷாராயிட்டாங்க. பாம்பேல சுல்தான் பாய் எப்படி மாட்டினாருன்னு தெரியும்ல?
நான் எதுலேயுமே டைரக்டாக இன்வால்வ் ஆகலை. நான் யாருன்னு இங்கே யாருக்கும் தெரியாது. நீங்கள் பயப்படாதீங்க.
ஆள் வேணா தெரியாம இருக்கலாம், ஆனா ஆல்பர்ட்ங்கிற உன் பேரு போலீஸ்க்கு தெரிஞ்சிருச்சு. உன்னை பிடிக்க டெல்லியிலேருந்து ஸ்பெஷல் போலீஸ் டீம் சென்னைக்கு வந்திருக்கு.
இந்த பொய்யான பேர்ல சென்னையில மட்டும் ஒரு 7000 பேர் இருப்பாங்க.
உன்னை பிடிச்சா நானும் மாட்டுவேன். நாளைக்கு மேட்ச்ல கேம்பிளிங் ஆடாத, விட்டுடு.
பயந்தா பணம் சம்பாதிக்க முடியாது. ஆடுறோம், ஜெயிக்கிறோம்.
Hi, I'm Ilyas Khan, Assistant Commissioner, Delhi Police. I want to interrogate the suspects.
Mumbai police, நீ டெல்லி போலீஸ், ரெண்டு வாட்டி வாக்கூர் police, Tamil Nadu police, original police. அடிங்க. சார்.
டெல்லியில இருந்து வந்த அசிஸ்டன்ட் கமிஷனர் இலியாஸ் அங்க இருக்காருல்ல, அவரை கூப்பிட்டுட்டு கொஞ்சம் என் ரூமுக்கு வா.
Okay sir. Sorry sir.
Sorry sir, sorry sir, माफ कर दो सर।
மரியதாஸ்
சார்,
உங்களுக்கு தான் ஹிந்தி தெரியுமே, கமிஷனர் கிட்ட போட்டு கொடுக்க வேணாம்னு சொல்லுங்க.
சார் साहब पूछते हैं आपके बाल बच्चे।
Stop it! எனக்கு தமிழ் தெரியும்.
முன்னாடியே சொல்லிருக்கலாமே.
கமிஷனர் கூப்பிடுறாங்க.
चलिए சார்.
ஆமா, செத்து போன தயாளன் எத்தனை மணிக்கு ஹோட்டல் ரூம்குள்ள செக் இன் பண்ணா?
நைட் 2 மணிக்கு சார்.
பன்னீர் எத்தனை மணிக்கு ஹோட்டல் ரூம்குள்ள போனான்னு சொன்னேன்?
மார்னிங் 10 மணிக்கு சார்.
நடுவில் யாரும் போலையா ரூமுக்குள்ள?
சார், 4 வாட்டி அங்கே இருக்கிற சிசிடிவி ஃபுட்டேஜ் செக் பண்ணியாச்சு, யாருமே போகல.
என்னையா அது, காலம்பரம் 6 மணிக்கு தயாளன் செத்து போயிட்டு தான் போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டை சொல்றாங்க. அது மட்டும் எப்படி?
அவன் நெஞ்சில் ஸ்ட்ராங்காக கத்தி பாஞ்சு தான் செத்துருக்கான். சூசைட் எல்லாம் சான்ஸே இல்லை.
என்னையா சொல்ற, அவன் சூசைடும் பண்ணிக்கல பன்னீரும் சாகடிக்கலன்னா தானா அண்ணா ஆகாயத்திலேருந்து கத்தி வந்து குத்துச்சா அவனை?
சார், ஒரு மேட்டர், அவன் சாகும்போது சிரிச்சுக்கிட்டே செத்துருக்கான்.
அப்படின்னா சந்தானமோ இல்லை சூரியோ தான் அவனை கொன்னு இருக்கணும்.
சார், நான் அதை மீன் பண்ணல சார்.
என்ன பின்ன என்ன, அவன் சாகும்போது சிரிச்சிட்டு செத்தானா அழுதுட்டு செத்தானா, அதுவா இப்போ முக்கியம்?
சார், கொலைகாரன் யாருன்னு கண்டுபிடிக்கிறத விட இப்போ ஆல்பர்ட் யாருன்னு கண்டுபிடிக்கிறது தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட்.
கரெக்ட். ஆல்பர்ட் யாருன்னு நாம கண்டுபிடிக்கணும்னா தயாளன் செத்து போன மேட்டர் நம்மளை தவிர வெளியில யாருக்கும் தெரியக்கூடாது. அப்படி ஒரு வேளை தெரிஞ்சு போச்சுன்னா அந்த கிரிக்கெட் பிளேயர் அவன் சொல்லி வச்ச மாதிரி ஆட மாட்டான். ஸோ கேம்பிளிங் நடக்காது, ஆல்பர்ட் கிட்ட நம்ம நெருங்க முடியாது. ஸோ நம்மளை பொறுத்த வரைக்கும் தயாளன் உயிரோடு இருக்கிறான் அப்படிங்கிறதும் பன்னீரும் தான் கையில் இருக்கிற ட்ரம்ப் கார்ட்ஸ். தயாளன் இல்லாததுனால பன்னீர் ஹெல்ப் இல்லாம நாம ஆல்பர்ட்டை நெருங்க முடியாது.
பன்னீரா? அவன் தான் கிரிக்கெட் பத்தி எதுவும் தெரியாதுங்கிறானே.
பன்னீருக்கு கிரிக்கெட் தெரிய வேணாம், ஆனா தயாளன் நேத்து யாரையெல்லாம் மீட் பண்ணாங்கிறது பன்னீருக்கு தான் தெரியும். ஸோ பன்னீர் மூலியமா அவங்க எல்லாரையும் நாம மீட் பண்ணா அவங்களுக்கு கிரிக்கெட்டும் தெரியும், கேம்பிளிங்கும் தெரியும், ஆல்பர்ட்டையும் தெரியும். ஸோ பன்னீரை தவிர மற்றவங்க எல்லாரையும் ரிலீஸ் பண்ணிட்டு பன்னீர் எங்க கூட்டு வா. Do it now.
உங்களுக்கு ஹெல்ப் பண்ணணுன்னா ஒரு கண்டிஷன்.
என்ன கண்டிஷன்?
மேட்லி ரோட் சப்வே கிட்ட என் பொண்டாட்டிக்கு ஒரு இட்லி கடை இருக்குது.
சரி.
அங்கே டெய்லி உங்கள் ஆளுங்க போய் ஓசியில் சாப்பிட்றது மட்டும் இல்லாமல் எக்ஸ்ட்ரா மாமூலும் பிடிங்கிட்டு போயிடறாங்க. நிஜமா சார், அதை நிறுத்த சொல்லி நீங்கள் உடனே ஒரு ஆர்டர் போடணும். அப்போ தான் நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவேன்.
அதான் அம்மா 1 ரூபாய்க்கு இட்லி போடுறாங்கல்ல, அப்புறம் இன்னும் ஏன் ஓசிலேயே சாப்பிட்டுட்டு இருக்கீங்க?
சார், நான் இல்லை சார்.
சரிப்பா, நீ சொன்ன மாதிரி நான் ஆர்டர் போடுறேன்.
ஆஹா, நம்ப மாட்டேன். சத்தியம் பண்ணி சொல்லுங்கள்.
சத்தியமா?
உங்கள் மேலே சத்தியம் பண்ணுங்க.
ஏன் மேலையா?
ஆ, உங்கள் தலையில் அடிச்சு.
சத்தியமா?
தொப்பி இல்லாமல்
ஆர்டர் போடுறியா?
பன்னீர், இதில் கேம்பிளிங்காக நாங்கள் சந்தேகப்படுற எல்லாரோட ஃபோட்டோவும் இருக்கு. இதில் தயாளன் நேத்தி யாரையாவது மீட் பண்ணானான்னு பார்த்து சொல்லு.
சரி சார். சார், இவன் தான் சார். இவன் பேர் பீட்டர். இவன் தான் ராணியை செட் பண்ணி கொடுத்தான்.
சார், இவன் எப்போ சென்னை வந்தாலும் செக்கர் ஹோட்டலில் தான் சார் தங்குவான்.
Yes. Hey, what is this?
Rascal, இங்கேயா வந்து ஒளிஞ்சிட்டு இருக்க நீ.
Hey, what are you doing? Hey, I'm innocent. No, no. இவ தான் ராணி.
யாரே ஏமாத்துற? வெள்ளக்காரி போல இருக்கா, இவ பேர் ராணியா?
ஓ, நீலாம் போலீஸ். கமல் சார் பக்கத்தில் இருக்காங்களே, இது யாரு?
ராணி.
நீ மட்டும் வெள்ளக்காரி ராணின்றா? எங்கள் டீமில் யாருக்குமே ஒரிஜினல் பேர் கிடையாது. இன்ஃபேக்ட் என் ஒரிஜினல் நேம் பழனிசாமி. நம்ப முடியுதா?
Mister Peter Palanisamy, please come to the point.
இன்னைக்கு நைட் ஒரு பெரிய கெட் டுகெதர் பார்ட்டி இருக்கு. அதுக்கு அந்த பிளேயர் ராணி ரெண்டு பேருமே வருவாங்க.
யார் அந்த பிளேயர்?
அதெல்லாம் எனக்கு தெரியாது. என் வேலை ராணியை செட் பண்ணி கொடுக்கறது மட்டும்தான்.
நல்ல வேலை. ம்,
தயால் பிளேயர் கிட்ட ஒரு கோட் வேர்ட் சொல்லியிருக்கான். அது ராணிக்கு மட்டும்தான் தெரியும். அந்த கோட் வேர்டை சொன்னதும் ராணி பிளேயரை ரூமுக்கு கூட்டிட்டு போயிடுவா. அங்கே அவங்க டீலிங் முடிஞ்சதும் பவுலா என்ன சிக்னல், என்ன ஓவா, எவ்வளோ ரன் எல்லாமே ராணிக்கு சொல்லிடுவா. அதை ராணி தயாலுக்கு ஃபோன் பண்ணி சொல்லிடுவா. இவ்வளவு தான் எனக்கு தெரியும்.
சரி, பார்ட்டி எங்கே நடக்குது?
Hotel Hilton.